அனைவருக்கும் வணக்கம். இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் மேலும் எதிர்ப்பானது வலுத்து வருகிறது. குறிப்பாக E V M தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா பேசியது காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுல் காந்திக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாகும். அதாவது, காங்கிரஸ் கட்சி தேர்தலில் வெற்றி பெறுகின்ற பொழுதெல்லாம் இவிஎம்ஐ பற்றி குறை சொல்லாமல் அமைதியாக இருப்பது, அதே தேர்தலில் தோற்று போனால் இவிஎம் மீது குற்றம் சொல்வது, குறை சொல்வது, வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்று அவர்கள் பேசுகிறார்கள் என்று இந்திய கூட்டணி கட்சி கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சியும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவரும் ஜம்மு காஷ்மீர் முதல்வருமான உமர் அப்துல்லா கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட நூறு எம்பிக்களை வென்ற பொழுது காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய கொண்டாட்டத்தை நடத்தியது. அப்பொழுது அவர்களுக்கு E V M மீது எந்த குறையும் இல்லை, குற்றமும் இல்லை. அதன் பிறகு சில மாதங்களில் ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ் கட்சியான தோல்வி அடைந்தது. காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்தவுடன் இவிஎம்மின் மீது குற்றமும் குறையும் கண்டுபிடித்து பேசுகிறார்கள். எதற்காக இவிஎம் மீது காங்கிரஸ் கட்சி வெறுப்பை காட்ட வேண்டும்? அப்படி காங்கிரஸ் கட்சிக்கு E V M வாக்கு இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் எதற்காக தேர்தலில் தொடர்ந்து போட்டியிடுகிறார்கள்? அப்படி E V M வாக்கு இயந்திரத்தில் நம்பிக்கை இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று கடுமையாக சாடியுள்ளார் உமர் அப்துல்லா. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கட்சியான தேசிய மாநாட்டு கட்சியும் மக்களவைத் தேர்தலில் தோற்றுப்போனது. அப்பொழுது நான் E V M வாக்கு இயந்திரத்தை குறை சொல்லவில்லை. ஆனால் பின்னால் நடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளோம். எனவே இவிஎம் மீது எந்த குறையும் இல்லை. காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெறுகின்ற பொழுது அமைதியாக இருப்பதும், தோல்வி அடைந்த பிறகு இவிஎம் மீது குறை சொல்வதும், வாக்குச்சீட்டு முறைக்கு செல்லலாம் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். E V M மீது காங்கிரஸ் கட்சிக்கு நம்பிக்கை இல்லை என்றால் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று கடுமையாக சாடியுள்ளார் உமர் அப்துல்லா. இதை நேரடியாகவே காங்கிரஸ் கட்சிக்கும் அதன் தலைவர் ராகுல் காந்திக்கும் விழுந்த கடுமையான விமர்சனமாகிறது. அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவரான கமல்நாத் காங்கிரஸ் கட்சியை அவரும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
யூபிஏ இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பொழுது, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு காலகட்டத்தில் மன்மோகன் சிங் ஒரு செயல்படாத பிரதமராக இருந்த காரணத்தால் தான் யூபிஏ அரசாங்கம் சிறப்பாக செயல்பட முடியாமல் தோல்வியை சந்தித்துள்ளது. காரணம் என்னவென்றால், மன்மோகன் சிங்குக்கு உடல்நிலை சரியில்லை. இதய அறுவை சிகிச்சை முதல் பல்வேறு நோய்களால் அவர் அவதிப்பட்டு கொண்டிருந்தவரை பிரதமராக நீடிக்க வைத்ததால் அவரால் செயல்பட முடியவில்லை. அதனால் யூபிஏ அரசாங்கம் செயல்பட முடியாமல் தோல்வி அடைந்து விட்டது. காங்கிரஸ் கட்சி என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மன்மோகன் சிங்கை ஜனாதிபதியாக தேர்வு செய்திருக்க வேண்டும். பிரதமராக பிரணாப் முகர்ஜியை அவர்கள் தேர்வு செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் யூபிஏ ரெண்டு சிறப்பாக நடந்திருக்கும் என்று அவர் கடுமையாக காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்துள்ளார். இந்த விமர்சனம் எல்லாம் நேரடியாகவே காங்கிரஸ் கட்சிக்கும் சோனியா காந்தி மீதும் வைக்கப்பட்ட விமர்சனமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அன்றே பிரணாப்கார் பிரணாப்குமார் முகர்ஜி தான் பிரதமராக வர வேண்டும். ஆனால் அவரை ஒதுக்கிவிட்டு மன்மோகன் சிங்கை பிரதமராக கொண்டு வந்தார்கள். தற்பொழுது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல தொடர்ந்து மூன்று சட்டமன்ற தோ தேர்தலில் மூன்று நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு கமல்நாத் அவர்களுக்கு இப்பொழுது கண் திறந்துள்ளது. அன்றே நாம் பிரணாப் முகர்ஜியை பிரதமராக தேர்வு செய்திருந்தால் காங்கிரஸ் கட்சி, அதாவது யூபிஏ மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கும் என்று இப்பொழுது சொல்வது நேரடியாக ராகுல் காந்தியை அவர் விமர்சனம் செய்வதாகிறது.